சுட சுட இட்லி தோசைக்கு நான் சொல்கிற மாதிரி இந்த புதினா சட்னியை ட்ரை பண்ணுங்கள், செமையாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பும் 1.5 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் நல்லா செவந்து வர வரையும் வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு ரெண்டே ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வறுப்பட்டதுக்கு பிறகு இதை தனியாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இதை தனியாக எடுத்து வச்சுடுங்க. இருக்கிற அதே எண்ணெயிலேயே ஒரு துண்டு இஞ்சி, 12 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். என்கிட்ட பழுத்த மிளகாயாக இருந்ததுனால நான் அதையே சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட 10 சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தையும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் முழுசாக இது சின்ன வெங்காயத்தில் செய்கிறதுனாலும் செய்யலாம். நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு புளியை சேர்த்து 2 கைப்பிடி புதினா இலையை சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டதுக்கு பிறகு அரை கப் தேங்காவை துருவி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. தேங்காய் சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். இது எல்லாம் நல்லா ஆறட்டும். முதல்ல நம்ம கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு மிளகாய் வறுத்துருந்தோம், அதை முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூட வறுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. இதை சட்னியாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து தாளித்து ஒரே ஒரு வரமிளகாவும் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து தாளிப்பை சட்னியோடு சேர்த்துருங்க. இந்த சட்னியை நல்லா சுட சுட இட்லி தோசைக்கு வச்சு சர்வ் பண்ணுங்கள். நல்லா ஹெல்த்தியான இந்த chutney சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். Thank you.